ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அவிட்ட நட்சத்திரம், இது வந்து மிக சிறப்பான நட்சத்திரம். அவிட்டம் தவிட்டு பானெல்லாம் தங்கம் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப அருமையான நட்சத்திரம். இதை மகரம் கும்பம்ன்றதுல உடைப்பட்ட நட்சத்திரமாகவும் வந்துடும் சொல்லலாம். இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து முருகனுடைய நட்சத்திரம். முருகனுடைய வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த நட்சத்திரத்திற்குரிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா திருமூலர். இவருடைய ஜீவசமாதி வந்து சிதம்பரத்தில் இருக்குது. இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து சனியுடைய தோஷம் பெற்றது. தொழிலுக்காக நிறைய படாத பாடுபடுவாங்க. எப்போ வந்து தொழிலுக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேமா, தொழில் கிடைச்சாலும் அதில் எனக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு அப்படின்னு கவலைப்படுறவங்க. இவங்க எப்பவும் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, வயதானவர்களுக்கு இவங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றங்களை வந்து இவங்க காணலாம். எப்பவும் ஒரு தொழில் விட்டுட்டு அடுத்த தொழில் தான் இவங்களுக்கு வந்து எப்பவும் வந்து ஒரு நிரந்தரமாக இருக்கும். இவங்க வந்து மகம், அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களில் வந்து ஒரு செயலை மேற்கொள்ளும் பொழுது அதே போல் அந்த நட்சத்திரக்காரர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு சிறப்பாக ஒரு உதவி கிடைக்கும். அவங்க மூலமாக இவங்க வந்து ஒரு காரியங்களை வந்து சாதகமாக நடத்தி கொள்ளலாம். ஒரு காரியம் நடக்கணும்னாலும் இந்த கேதுவி நட்சத்திரத்தை வந்து இவங்க மேற்கொள்ளும் பொழுது இவங்க வாழ்வில் வந்து மிக எளிமையாக வெற்றி பெற்றுடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க சனிக்கிழமை தோறும் காவல் தெய்வங்களை வந்து வழிபடும் பொழுது இவங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கிறத வந்து நம்ம கண்கூடாக காணலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.